நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, வெள்ளை முடியில் அப்ளை பண்ணி காட்டுங்க அப்படின்ட்டு. அதனால் என்னுடைய ஹேர் பாருங்கள், ஒரு வாரமாக நான் எதுவுமே என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணலை, ஃபுல்லாக ஒயிட்டாக தான் இருக்குது. அந்த ஹேரில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் என் முடி எந்த அளவுக்கு பிளாக்காக மாறி இருக்குது அப்படின்னு நான் காட்ட போகிறேன். இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை வந்து என்னோடய ஹேரில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் இப்போ பார்க்கலாம்.
இப்போல்லாம் 15 வயசுலேயே நரைமுடிகள் வர ஆரம்பிச்சிருது. அப்படி வர நரைமுடிகளை போக்குறதுக்கும் வந்த நரைமுடிகளை நல்லா கருமையாக மாற்றுறதுக்கும் நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஹேர் டையை வந்து பயன்படுத்திட்டு வரலாம். முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே வந்து இந்த மாதிரி கருஞ்சீரகம் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் வறுத்து பொடியாக இருந்துச்சுன்னா தாராளமாக கருஞ்சீரக பொடியை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் முழுசாகவே ஆட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம இது கூடவே வந்து ஆட் பண்ண போகிறது என்னென்னா, அந்த கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலையை இந்த மாதிரி குச்சிகளோடு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இதில் சேர்க்குற பொருள்கள் எல்லாமே. அடுத்து நம்ம இது கூட வந்து மருதாணி இலைகளை தான் ஆட் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட மருதாணி இலைகள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பொடி கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் இருந்துச்சு. அது பத்தாதனால நான் வந்து பொடியை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன் இது கூட. இதில் என்ன ஒரு ப்ளஸ்னால், நீங்கள் இந்த மாதிரி அரைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்டான நைஸாக கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். மருதாணி பொடியும் இலையும் சேர்த்து அரைக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். திப்பி திப்பியாக இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு. மருதாணி பொடியும் மருதாணி இலையும் எடுத்துக்கிட்டோம் ரெண்டையுமே. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஓரளவுக்கு நம்ம நைஸான பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இலையும் நீங்கள் தூளும் ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்லா நைஸாக சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி தானே அரைச்சிருக்கோம். அடுத்து நம்ம ஒரு டிகாஷன் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நல்லா 2 ஸ்பூன் டீ தூள், 2 ஸ்பூன் காஃபி தூள் போட்டு நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான டிகாஷன் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். கலர் வந்து அப்போ தான் நமக்கு நல்லா கிடைக்கும். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூளும் 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவாச்சும் ஒன்று இருந்தால் கூட தாராளமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா திக்காக கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் முந்தின நாளே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம முடியில் நல்லா பிடிக்கும், நல்லா கலரும் கொடுக்கும். நீங்கள் எங்கேயும் வெளியில் நாளைக்கு போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு மார்னிங் வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த இரும்பு கடாயில் ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது நம்ம முடிக்கு ரொம்ப அருமையான ஒரு நிரந்தரமான கருமையை தரக்கூடிய ஒரு பொடி தான். அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உங்கள் முடிக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து அளவுகள்லாம் கிடையாது. அடுத்து நம்ம இது கூடவே வந்து சேர்க்க போகிறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடி வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கண்டிப்பாக இதை வந்து இரும்பு கடாயில் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த டிகாஷனை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது ரெண்டுமே நம்ம முடிக்கு ரொம்ப நல்ல ஒரு பிளாக்கை கொடுக்கக்கூடியது, கருமை நிறத்தை கொடுக்கக்கூடிய பொருள்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய அதிகமாக ஆயிடுச்சுன்னா ரொம்ப லிக்விடாயிரும், அப்புறம் ஹேர்லாம் அப்ளை பண்ண முடியாது உங்களுக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ அதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு இந்த டிகாஷன் இருக்கட்டும், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மருதாணி, கருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு இதில் வந்து டிகாஷனை கொஞ்சம் ஊற்றி அலம்பி உள்ளே ஊற்றிக்கலாம். நம்ம அப்படியே உள்ளே ஊற்றி வச்சு பாருங்கள். இதில் வெந்தயம்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம முடிக்கு நல்ல ஒரு சாஃப்டாக சில்கியும் கொடுக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல சில்கியாகவும் இருக்கும் ஹேரு. நீங்கள் ஷாம்புலாம் போட்டு வாஷ் பண்ணணுன்ற கட்டாயமே கிடையாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் உங்கள் முடி. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இதை நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை வந்து ஓவர் நைட் விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் தான் நம்ம ஹேர்லேயே அப்ளை பண்ண போகிறோம். இப்போ அதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சாச்சு. ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். எந்த அளவுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதாவது 6 மணிக்கு முதல் நாள் நைட்டு 6 மணிக்கு நான் மூடி வச்சது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அயன்லாம் இறங்கி நல்லா வந்து ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுத்துருக்கு.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இந்த மருதாணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள். ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்திருக்கு. இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு மேஜிக் பொடி ஒன்று யூஸ் பண்ண போகிறோம். அந்த மேஜிக் பொடியை வந்து யூஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடி வந்து 10 நிமிஷத்தில் கருமையாக மாறிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த மேஜிக் பொடி என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வந்து ரெண்டு விதமாக அப்ளை பண்ணுறதோட நம்ம ஒரே ப்ராசஸில் நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அந்த மேஜிக் பொடியை இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். அது என்ன மேஜிக் பொடி அப்படின்றதையும் பார்த்துடலாம். இதுதாங்க அந்த மேஜிக் பொடி. இது என்ன அப்படின்னா, இது நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஆன்லைன்லேயும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப ரேட் வந்து கம்மி தான். இந்த பொடி தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பொடியை ஆட் பண்ணும்பொழுது நம்ம முடியை வந்து நல்லா ஒரு கருமையாக மாற்றி தரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். மருதாணி கூட கண்டிப்பாக இந்த பொடியை வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் 100க்கு 100% கிடைக்கும். இது என்னென்னா அவரி பொடி தாங்க. இதை வந்து இண்டிகோ பவுடர்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பவுடர் தான் நம்ம முடியை வந்து நல்லா வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த அவரி பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கவரை வந்து நல்லா இந்த மாதிரி மடித்து கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. அப்படின்னா இதனுடைய கலர்லாம் வெளியில் போயிடும். அப்புறம் நமக்கு வந்து கலர் கொடுக்காது. அது இல்லைன்னா ஒரு டப்பியில் போட்டு நான் டைட்டாக மூடி வச்சுருங்க. இப்போ இதை நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்த உடனே நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வச்சுக்கவே கூடாது. உடனே ஹேர்லாம் அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு என்னுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றதையும் காட்டினேன் பாருங்கள். எந்த அளவுக்கு முடியை வந்து கரு கருன்னு மாற்றி கொடுத்துருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. எப்படி இருக்குது பாருங்கள் டை. நீங்கள் கையில் எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கையெல்லாம் பிளாக்காக மாறிடும், போகாது அந்த இண்டிகோ பவுடர். எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு நேச்சுரல் கலருங்க. நமக்கு எந்த விதமான கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் எப்படிலாம் நீங்கள் எந்த விதமாக ஹேர் டை ரெடி பண்ணாலும் கூட இந்த ஹேர் டை மாதிரி வரவே வராது. இதுதான் நமக்கு நல்ல ஒரு கருமை நிறத்தை கொடுக்கக்கூடிய ஹேர் டை. வேறு எதுவுமே நமக்கு அந்த அளவுக்கு 100க்கு 100% ரிசல்ட்டு வந்து உடனே கிடைக்காது. ஆனால் இது அப்படி இல்லை, உடனே உங்கள் முடியை வந்து நல்லா பிளாக்காக மாற்றிடும். ஆனால் நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது, நார்மல் வாட்டரில் தான் வாஷ் பண்ணணும். ஷாம்பு போட்டிங்கன்னா அந்த கலர் வந்து உங்களுக்கு போயிடும். அப்புறம் லைட்டாக தான் உங்களுக்கு பிளாக்காக இருக்கும். அதனால் நீங்கள் ஷாம்பு போடாமல் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 நாள் கழிச்சிட்டு ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம் தாராளமாக, அல்லது சிகக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, அவரி பொடி யூஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து முகம் வந்து பிளாக்காக மாறுது அப்படின்னு. நீங்கள் வந்து டேரெக்டாக அவரி பொடியை ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது தான் அந்த மாதிரி உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஆனால் இப்படி நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது கண்டிப்பாக எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. ஆல்ரெடி எனக்கே நிறைய ப்ராப்ளம் வரும் இந்த அவரி பொடி யூஸ் பண்ணுறதுனால. ஆனால் இந்த மெத்தடில் நான் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சூப்பராக நான் பிளாக்காக முடியை மாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த டை என்னுடைய ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த வெள்ளை முடிகளை கருமையாக மாற்றி தரத்துக்கும், இனிமேல் வெள்ளை முடிகளே வராமல் இருக்கிறதுக்கும், இளநரைகளை போக்குறதுக்கும் இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு என் முடி வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றது நான் வீடியோவில் ஃபுல்லாக முன்னாடி காட்டியிருக்கேன். பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஹேர் டை யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.